Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அனுதினமும் தேவனை துதிப்போம் வாருங்கள். இந்த புதிய நாளை தந்ததுக்காக ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளிலும் ஏசப்பா ஜீவனை கொடுத்து வைத்திருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவன் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசு நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேற்றவாளன் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தாதி கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தராகிய தேவன் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தராகிய இயேசு நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருடைய ஆவியானவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவனாகிய கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவன் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவகுமாரனாகிய இயேசு நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவ ஆவியானவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. பரிசுத்தருமாகிய கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. பரிசுத்தமான தேவன் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. பரிசுத்தவான்களின் ராஜா நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. பரிசுத்த ஆவியானவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இஸ்ரவேலின் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இஸ்ரவேலின் தேவன் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இஸ்ரவேலின் மீட்பர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இஸ்ரவேலின் பரிசுத்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென்.